ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அசால்ட்டான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இன்றைக்கி வந்து உங்களுக்கு செடிங்களுக்கு நான் இப்போ மறுபடியும் மருந்தை ஸ்ப்ரே பண்ணுறேங்க, அதாவது டேப் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு இதை வந்து வீடியோவாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸு செடிங்களுக்கு ஒரு டேப் பண்ணிடணுங்க. அதாவது எதுவுமே பூச்சி தாக்குதல் இல்லைனாலுமே நம்ம டேப் பண்ணணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம செடிங்களுக்கு எந்த பூச்சியும் கே மாவு பூச்சி தொல்லை, பேனு இந்த மாதிரி தொல்லைங்கள்லாம் வராது இருக்குங்க. முக்கால்வாசி எறும்பு தொல்லை இல்லாத இருக்குங்க. இப்போ எறும்புக்கு தாங்க நான் இப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். ஏன்னா இப்போ எறும்பு வந்து ஒன்று ரெண்டு இப்போ தடுமாடுதுங்க. அதனால் நம்ம எறும்பு வர விட்டோம்னாவே எல்லா செடியுமே அது ம மாவு பூச்சி வர வச்சிருதுங்க. அதுக்கு வேண்டி முதல்ல நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோங்க. கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரே ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குருத்தை தாக்கக்கூடிய பூச்சி இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுல வந்து நம்மளுக்கு வந்து தாக்காத செடி வந்து ஆரோக்கியமாக வளருங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி இந்த இந்த மருந்து எதுக்கு நம்ம தெளிக்கிறோம் அப்படின்னா, அந்த குருத்தை வந்து எந்த பூச்சியும் கடிக்காது, அது வளர்ச்சியை வந்து நிறுத்தாதுங்க. அதனால தாங்க இந்த ஸ்ப்ரே நான் அடிக்கிறேன். அப்படி நம்ம அடித்தா மட்டும்தான் செடி வந்து எந்த பூச்சியும் இலையை கடிக்காதுங்க. அந்த இலை தாங்க அதுக்கு உணவு தயாரிக்கக்கூடிய ஒரு அங்கம் அது. அதனால் அந்த இலையை நம்ம சாப்பிடாத பார்த்துக்கணும்னா செடி வந்து சீக்கிரம் வளருங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் கொஸ்டின் கேட்டதை வந்து இந்த வீடியோவில் ரெண்டு பேர் செக்ஷன் பண்ணியிருக்கேங்க. அது அதனுடைய வின்னரே இதில் நான் சொல்கிறேன். அது இந்த வீடியோலையும் நான் கேள்வி கேட்பேங்க. இந்த வீடியோலையும் நீங்கள் முதல்ல பதில் கொடுத்துருங்க. இதே மாதிரி நான் மூணு வீடியோலையுமே நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்துட்டீங்கன்னா உங்களை வந்து நான் வின்னராக தேர்ந்தெடுப்பேங்க. கரெக்டான ஆன்சரை மட்டும் தயவுசெய்து சொல்லிடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க, என்னன்னு கொடுத்துருக்கீங்கன்னா நீங்கள் வந்து எடிட்டிங்கில் தூக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. நான் கேள்வி கேட்க கேட்டுட்டேன்னா நான் எந்த எடிட்டிங்கும் பண்ண மாட்டேங்க. அதனால் நான் என் வீடியோவை நீங்கள் நல்லா ஃபுல்லாக பாருங்கள். தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த கொஸ்டினை உங்களால் கரெக்டாக ஜட்ஜ் பண்ண முடியுங்க. நான் வந்து எந்த ஒரு எடிட்டிங்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணுறது கிடையாதுங்க. நான் அப்படியே எடுத்து உங்களுக்கு அப்படியே போடுறேங்க. இதில் நான் எந்த எடிட்டிங்கும் நான் பண்ணுறதே கிடையாதுங்க. ஏன்னா இதில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக நீங்கள் பார்க்கணும். அதனுடைய செடியை வந்து நீங்கள் பார்க்கணுன்றதுனால தான் உங்களுக்கு வந்து நான் க்ளோஸ்அப்லேயும் என்னுடைய செடியை காட்டுறேன். நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத என்னுடைய வீடியோவிலையும் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய மாடி தோட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து ஐடியா கொடுக்குறேனே தவிர எடிட்டிங் பண்ணி நான் இன்னும் அதில் சாதிக்க போகிறது கிடையாதுங்க. அதனால தான் உங்களுக்கு நான் உண்மையிலே விதை கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த மாதிரி போட்டியை வச்சுருக்கிறேங்க. அதனால நீங்கள் வீடியோவை நல்லா சரியாக பார்த்து சரியான ஆன்சரை சொல்லுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடையும் இருக்குதுங்க. அதனால் அறுவடையும் பாருங்கள். ஏன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக பாருங்கள். அப்போ தான் நான் கேட்குற கே கேள்விக்கு உங்களால் சரியாக ஆன்சர் கொடுக்க முடியும். நான் அதில் இருக்கிறது தான் கேட்பேங்க, இல்லாததெல்லாம் கேட்க மாட்டேன். நீங்கள் வந்து கரெக்டாக பாருங்கள். பார்த்துட்டு கரெக்டாக மொதல் டைமிங்கை கரெக்டாக பார்த்து கொடுத்துருங்க. ஏன்னா நான் டைமிங் தாங்க ஃபஸ்ட்டு பார்ப்பேன். நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன், டைமிங் யார் ஃபஸ்ட்டில் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தாங்க நான் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்க முடியும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. யாரும் நம்ம ஜெயிக்க முடியலன்னா வருத்தப்பட வேண்டாங்க. ஏன்னா அடுத்த வாரத்தில் நீங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா இது வந்து நான் வந்து ஒரு பத்து வாரம் நான் நடத்துகிறேங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இந்த வாரம் முடியலனாலும் அடுத்த வாரம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தான் நான் பத்து வாரம் வச்சுருக்குறேங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாங்க. மற்றவங்க நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. இது வந்து குத்து அவரை செடி அப்படின்ட்டு கொடி அவரை செடி, குத்து அவரை செடி நான் நட்டுருக்கிறதா நான் சொல்லியிருந்தேங்க வீடியோவில். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, கொடி அவரை வந்து டிசம்பர் மாதம் தாங்க காய் வைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தீங்க. நான் வந்து விதை தாங்க சிஸ்டர் போட்டிருக்கேன். அந்த விதையே பார்த்தீங்கன்னா கொடி அவரையா குத்து அவரையான்னு எனக்குமே தெரியாதுங்க. ஏன்னா நான் ஆன்லைனில் வாங்கின விதைங்க அது. நாம் விதை வந்து பார்த்தீங்கன்னா விதை மட்டும்தான் பார்த்துருக்குங்க. அது கொடி அவரையா குத்து அவரையான்னு அவங்க மென்ஷன் பண்ணலை. அதனால் அது செடி வந்தாதாங்க எனக்கே அது வந்து கொடியவரையா குத்தவரையான்றது எனக்கே தெரியும். இப்போதைக்கு நான் வந்து கொடியை வந்து கொணக்கொடியை நான் கிள்ளி விட்டுட்டுங்க. கிள்ளி விட்டுட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு பக்க கிளைங்கள்லாம் எடுத்து நம்மளுக்கு அரும்பு எடுக்குங்க. அரும்பு எடுத்துச்சுன்னாவே அது குத்தவரைங்க. இல்லை அரும்பே எடுக்கலை, பக்க கிளையுமே கொடி தான் வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கொடியவரை தாங்க. அதனால் இது குத்தவரையா கொடியவரையான்றது நானுமே வந்து இதுக்கு மேலே கிள்ளி விட்டுருக்குறேங்க. இதுக்கு மேலே வளர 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 தான் எனக்குமே அது குத்தவரையா கொடியவரையான்றது நானுமே பார்க்கணுங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு கமெண்ட் கொடுத்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதாவது ஒரு விஷயத்த நம்மளுக்கு தெரியல சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு அதுக்கு வந்து சஜஷன் சொல்கிறீங்க. அதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதாவது எனக்கும் ஒரு தெரியாத விஷயத்த சொல்லி கொடுக்குறீங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அப்புறம் லட்சுமி சிஸ்டர் வந்து டிராகன் ஃப்ரூட்டு பூ வச்சுருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதை வைக்கவே வேண்டாங்க, எடுத்துருங்க அப்படின்னு சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. எப்படின்னா உண்மையிலே நானுமே அதை எடுத்துடலான்ற ஐடியாவில் தாங்க இருக்கேன். ஏன்னா இப்போ வச்சிருக்குதுங்க ஒரு ஆறு ஏழு பூ வச்சிருக்குதுங்க.
ஆனால் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க, இரு இரு இந்த வச்சதும் வச்சுட்டோம், இந்த ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம், வெயிட் பண்ணு, இவ்வளோ நாள் வளர்த்திட்டோம், ஒரு ரெண்டு மாதம் பூ ஏதாவது காயாக மாறுதா, கடைசி சான்ஸ் அது கொடுக்கலாம், ஒரு ரெண்டு மாதம் விடலாம் இரு பார்க்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதா சொல்கிறாங்க. ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால நீங்கள் நீங்கள் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. என்ன மாதிரியே நீங்களும் வந்து அந்த டிராகன் ஃப்ரூட்டுக்கு பொறுமையை இழந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்றது நீங்கள் கொடுத்த கமெண்ட்டில் தெரியுதுங்க. செடிக்கு இந்த மாதிரி தாங்க பவுடர் தெளிக்கணும். காட்டன் கிளாத்தில் கொஞ்சமாக பவுட்ரு போட்டு இதே மாதிரி தாங்க டேப் பண்ணணும். நீங்கள் கையில் அள்ளியோ இல்லையே இது பண்ணியோ, அதாவது விசிறி விட்றது, செடி மேலே தூவி விட்றது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க பண்ணீங்கன்னா செடி வந்து வெயிலுக்கு வந்து வாடி போயிடுங்க, தோண்டு போயிடும். அப்புறம் அது பட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் செடி மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரே மட்டும் பண்ணுங்க. ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் கழுவி விட்ருங்க செடியை. வாங்க அடுத்தது வந்து நம்ம திராட்சையை அறுவடை பண்ணலாம். திராட்சை பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று ரெண்டு பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு கொத்து பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்துருச்சுங்க. அதனால சரி அறுவடை பண்ணிடலான்ட்டு பண்ணுறோங்க. இதில் என்ன இதில் ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழுத்த பழம் பூரா குருவி சாப்பிட்ருதுங்க. நிறைய பழங்க குருவி சாப்பிட்ருச்சுங்க. அது உங்களுக்கு கடைசியில் நான் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேங்க, தட்டில் பாருங்கள். ஏன்னா இந்த திராட்சை வந்து பார்த்திங்கன்னா செடியிலே பழுக்க விட்டு பறிக்கணும்னு எனக்கு ஆசைங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குருவி விட மாட்டேங்குதுங்க. இப்போ அத்திப்பழம் எப்படி கொத்தி சாப்பிடுதோ அதே மாதிரி திராட்சை பழத்தையும் விட மாட்டேங்குதுங்க. எல்லாமே கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் சரி பறிச்சிடலாம். நம்ம பறித்து வச்சாலும் பழுக்குதுங்க. அது பழுக்காதெல்லாம் போகிறது கிடையாது, பழுக்குது. அதனால தான் சரி பறிச்சுட்டு இது மேக்சிமம் நான் வந்து ஜூஸ் தாங்க அடிப்பேன், சர்க்கரை போட மாட்டேங்க. வெறும் ஜூஸ் மட்டும் அடித்து அப்படியே குடிச்சிக்குவோங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பிபி நல்லா ரெடியூஸ் ஆகுது, சுகர் மெயின்டைன் பண்ணுது. மெயினாக பிபி சுகருக்கு வந்து நாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி திராட்சை கொத்து வந்து காயாக, அதாவது பூங்காயாக பறித்து அதை ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து நீங்கள் டம்ளரில் ஊற்றி குடிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ரெடியூஸ் ஆகுதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஹை பிபி இருக்குது எங்கள் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க, தப்பு இல்லை. குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட்டு தெரிஞ்சிருங்க. பிபிக்கெல்லாம் நம்ம மாத்திரை போட்டு பழகிறத விட இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டு மூலிமா நம்ம வந்து ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு நார்மல் பிபிக்கும் வந்துருங்க. மாத்திரையிலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாங்க, மாத்திரையை நம்ம எடுத்துக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நேச்சுரல் ஃபுட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய இந்த பிரச்சனை தாங்க போயிட்டுருக்குது. அதனால் உங்களுக்கும் இந்த ஐடியாவை நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ அந்த கொத்து பாருங்கள், எவ்வளோ பெரிய கொத்துங்க இது. ஆனால் பூரா பழம் சாப்பிட்டு இவ்வளோதாங்க இருக்குது. <laughs> எனக்குமே குருவிக்கும் எனக்கும் தாங்க ரொம்ப போட்டியாக போயிட்டு இருக்குது. அத்தி பழமும் விட மாட்டேன்துங்க, திராட்சை பழமும் விட மாட்டேன்து, செர்ரி பழத்தையும் விட மாட்டேன்து. அப்படியே எல்லா பழத்தையும் குருவி ரவுண்ட் அடிக்குதுங்க. சரி சாப்பிட்டு போட்டோன்னு நானும் பெருசாக அதை கண்டுக்கிறது இல்லைங்க. அது சாப்பிட்டு விட்டதை நாம் சாப்பிட வேண்டியது தாங்க. இன்னும் என்னங்க பண்ணுறது, வாயிலா ஜீவன் சாப்பிட்டோம். வாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து பாவக்காய் பறிக்கலாம். கீழே தரையில் வச்சுங்கிற பாவக்காய் கொடி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா காய் கொடுக்குதுங்க. நல்லா நீள நீளமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் அறுவடையே. இது ரெண்டாவது அறுவடைங்க. இப்போ ஒரு மூணு காய் இருக்குதுங்க. திராட்சை உண்மையிலே எனக்கு வந்து ஒரு அசால்ட்டான அறுவடை தாங்க. ஏன்னா அந்த அறுவடை எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. ஏன்னா அதை குருவிக்கிட்டேருந்து காப்பாற்றுறது பெரிய விஷயமா இருக்குதுங்க. வெள்ளைப்பாகல் சூப்பராக இருக்குது பாருங்கள். நோய் தாக்காத சொத்தல் இல்லாத எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் வெள்ளைப்பாகல். அடுத்தது உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் அறுவடைங்க. அதாவது நம்ம அறுவடை பண்ணாததுக்கு முன்னையே நான் அறுவடை பண்ணிட்டு பின்னாடி தாங்க பவுட்ரு தெளிச்சிருக்கேன். அறுவடை பண்ணாததுக்கு முன்னே பவுட்ரு நான் தெளிக்க மாட்டேங்க. இப்போ நான் பவுட்ரு தெளிச்சிட்டேன் அப்படின்னா அறுவடை பண்ண மாட்டேங்க. செடியை கழுவி விட்டுட்டு தான் நான் அறுவடை பண்ணுவேன். அது மூணு நாள் தாங்க அந்த பவுட்ரு இருக்கும் செடி மேலே. அதுக்கப்புறம் நான் கழுவி விட்ருவேங்க. அதே மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா செ செடி மேலேயே பவுட்ரு விடாதீங்க. ஒரு மூணு நாள் விட்டுட்டு கழுவி விட்ருங்க. அதுக்கப்புறம் கலரி விட்டு ஒரு ஒரு வாரம் போட்டுங்க. அதுக்கப்புறம் லைட்டாக ப்ரே பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு பத்து நாளைக்கு ஒன்ஸு இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸு தெளிச்சிங்கன்னா போதுங்க. அடிக்கடிக்கு தெளிக்க வேண்டாங்க. பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் பவுடர் தெளித்தா போதுமானதுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஒரு கை எருவு மட்டும் தூவி விடுங்க. இதுதாங்க மெயின்டென்னு, வேறு ஒன்றுமே இது கிடையாதுங்க. வாரத்துக்கு ஒரு டைம் லிக்விட் தண்ணி ஊற்றுங்க, அவ்வளோதாங்க. இந்த செடிக்கு மெயின்டெனன்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும்தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, சுஜா சிஸ்டர் வந்து வீடியோ வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய வீடியோவை பார்த்து நான் என்னுடைய செடிங்களும் நான் வந்து உங்களை மாதிரியே நானும் வளர்த்துட்டு வரேங்க, நல்லா டிப்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதை படித்ததுனால உங்களுக்கு வேண்டிதாங்க இவ்வளோ நான் டீட்டெயிலாக சொல்லிட்டு வரேங்க. நல்லா கவனமாக நீங்களும் பார்த்து நீங்களும் உங்களுடைய மாடி தோட்டத்தை நீங்களும் அழகாக கொண்டு வாங்க. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். வாங்க அடுத்தது வந்து அத்திப்பழம் பறிச்சிக்கலாம். அத்திப்பழமும் ரெண்டு பழம் இருக்குதுங்க. அது என்னமோ குருவி வந்து பார்க்கலைங்க. இவ்வளோ பழமாயிட்டுக்குதுங்க, ஆனால் குருவி கொத்தலை. ஒவ்வொரு பழம் கொத்துறது இல்லைங்க. ஒவ்வொரு பழம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ற வச்சிருதுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குருவி கொத்தின பழமும் இருக்குதுங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறோம் வாங்க.
எவ்வளோ அழகாக சாப்பிட்டு வச்சுருக்குது பாருங்க. பார்த்தா நம்மளுக்கு பழம் மாதிரியே இருக்குதுங்க, ஆனால் அது உள்ளே சாப்பிட்டு வச்சுருக்குது பாருங்க. அதுதாங்க குருவிக்கிட்ட இருக்கிற அழகான ஒரு விஷயமே. சாப்பிட்டதே தெரிய மாட்டேங்குதுங்க, அந்த அளவுக்கு அழகாக சாப்பிட்டு போயிருக்குது பாருங்க. வாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு க கலர் காக்கனா செடியை வந்து அரும்பு நிறைய எடுத்துருக்குதுங்க. அதை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டதுனால உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேங்க. உங்களுக்கு செடி வளர்ச்சி வந்து உங்களுக்கு ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருப்பேங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ அரும்பு எடுத்துருக்குது பாருங்கள். அதனால் உங்களுக்கு காட்ட ஆசைப்பட்டதுனால இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. அப்படியே நீங்கள் செடியை பார்த்துட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தாங்க. ஃபைவ் வெரைட்டி கொய்யா செடி இருக்குதுங்க. அதாவது தாய்லாந்து கொய்யா ஒன்று, ஆன்லைனில் கொய்யா ஒன்று, வெள்ளை கொய்யா ஒன்று, ரெட்டுலேயே இப்போ பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா குட்டி ரகம் ஒன்று இருக்குதுங்க, பீட்ரூட் கொய்யா ஒன்றுங்க. மொத்தம் அஞ்சு கொய்யா செடி வச்சுருக்குறேங்க. இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு வந்து கேள்வி இருக்குதுங்க. அதனால் கவனமாக வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவிலையும் ஒரு கேள்வி கேட்குறேங்க. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அவங்க யார் யாருன்னா கலை கலை பொன்னிங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங்கில் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து பிரேமலதா, அவங்க ரெண்டாவது சொல்லியிருக்கீங்க. ரெண்டு பேர் தாங்க இதுக்கு கரெக்டான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. நான் உங்கள் ரெண்டு பேருமே லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவிலையும் கரெக்டாக வந்து யார் முதல்ல சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இது பண்ணுவோங்க. டைமிங் ஃபஸ்ட்டு முக்கியங்க. அதனால நீங்கள் வந்து டைமிங் கரெக்டாக பார்த்து முதல்ல கொடுங்க. நான் டைமிங் தாங்க பார்த்து செக்ஷன் பண்ணுவேன். அதனால தான் உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்கிறதா இருக்குது. இதை ரெண்டு பேர் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அதனால் இப்போ டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கலை கலை தாங்க ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோவிலையும் கேள்வி இருக்குதுங்க, கவனமாக பாருங்கள். அரும்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரோஸ் செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா டெய்லி ஒரு ரோஸுங்க. அந்த அளவுக்கு இந்த பூ வந்து நல்ல பெரிய ரகங்க. அந்த ரோஸ் நல்ல வாசங்க. தலையில் வச்சோம்னா ஒரு பத்து அடிக்கு நம்ம ரவுண்டப்புக்கு நம்மளுக்கு அந்த ரோஜாவுடைய மனம் அவ்வளோ மனம் அடிக்குங்க. இந்த ரோஜா இதனுடைய மனம் வந்து அவ்வளோ ஒரு அருமையான மனங்க இந்த ரோஸினுடைய மனம். இது ரகமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செடி ஆகுதுங்க. ஒன்றுமே ஆகாதுங்க. நம்ம ஒன்றும் அதுக்கு அதாவது தண்ணி மட்டும் கொடுத்தா போதுங்க, வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாங்க இந்த செடிக்கு. அவ்வளோ ஒரு அருமையாக கலக்காக்கனாவும் செடிங்க, ரோஸ் செடியும் செடி நல்லா அருமையாக வளருதுங்க. நான் இவ்வளோ பூ பறித்தாலுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஒம்பது அப்படி வச்சு மொத்த மொத்தமாக வச்சு தாங்க கட்டுவேன். ஏன்னா குட்டியாக வச்சாலும் நல்லா தப்பமாக ரவுண்டாக வைக்கணுன்றதுனால அப்படி கட்டுவோங்க. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்தது உங்களுக்கு வந்து கேள்வி நேரம் வருங்க.
பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக கட்டியிருக்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டும் போது நம்மளுக்கு வந்து ஜடையை போட்டு நம்ம ஒரே நீட்டாக வச்சோம்னா பார்க்க அழகாக இருக்குங்க. அதனால் நான் இந்த மாதிரி கட்டிக்கிறதுங்க. நம்ம ரெண்டு ரெண்டு மூணு மூணு வச்சு கட்டினோம்னா ரெண்டு முழத்துக்கு வருங்க. நான் அப்படி கட்டுறதில்லைங்க. ஒரு பத்து ஒம்பது எட்டுன்னு மொத்த மொத்தமாக வச்சு வச்சு நான் கட்டுவேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கலர். வெயிட் இல்லாத பூவுங்க, அழகாக இருக்குங்க வச்சா பார்க்கறதுக்கு. சூப்பரான பூவுங்க. வாங்க அடுத்து வந்து ரோஸ்மெரிங்க. ரோஸ்மெரி வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் போட்டு நம்ம தலைக்கு தடவும் போது நம்மளுக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்குங்க முடி. அதனால் கொஞ்சம் கிள்ளிக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலருங்க ரோஸ் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு கலருங்க. இது எல்லோ கலருங்க. இது பார்த்திங்கன்னா ஒயிட் கலருங்க. இது ரெட்டுங்க. ரெட்டுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் டிசைனுங்க, டபுள் கலருங்க. இது இது வந்து ஒரே ரெட்டு தாங்க. கேள்வி நேரம் என்னென்னா, நான் எத்தனை ரோஸ் செடியை எத்தனை ரோஸ் செடி வெரைட்டி காமிச்சிருக்கேன் அப்படின்றது தாங்க கேள்வி. எத்தனை கலர் வச்சுருக்கேன் அப்படின்றது தான் கேள்விங்க. இது கரெக்டான ஆன்சர் சொல்லுங்கள், டைமிங்க்கு சொல்லுங்கள். எத்தனை கலர் நான் செடியை காமிச்சிருக்கேன் அப்படின்றது தாங்க கேள்வி. நீங்கள் வந்து எத்தனை கலர்னு மென்ஷன் பண்ணால் போதுங்க. இன்ன இந்தந்த கலருன்றலாம் தேவையில்லைங்க. எத்தனை கலர் மொத்தமாக நீங்கள் வந்து நான் செடி வச்சுருக்கேன் அப்படின்றத சொன்னீங்கன்னா மட்டுமே போதுமானதுங்க. வாங்க பாருங்கள், திராட்சை பாருங்கள் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்குது பாருங்கள். அறுவடை பார்க்கலாம். எவ்வளோ திராட்சை வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. நிறைய பறிக்கும் போதே கொட்டிடுச்சுங்க. அதாவது சாப்பிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா உதிர்ந்து போச்சுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே வருதுங்க பாருங்கள். பாவக்காய் மூணு இருக்குதுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.